கன்னி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ நீங்கள் போய் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போது உங்களுடைய மனமகிழ்ச்சி, சந்தோஷம் தரக்கூடிய செயல்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் உங்க ராசியை, அதாவது சனி பகவான் பார்க்கிறார். அப்ப ராசியை சனி பகவான் பார்க்கும்போது என்ன, கொஞ்சம் டல்லா இருக்கும், கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும், பிடிவாத தன்மைங்கிறது இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதம் 13/7/2025 அன்று சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அப்ப என்ன ஆகும், ஒரு டல்லா இருந்தது, ஒரு சோம்பேறித்தனமா ஒரு மந்தமா இருந்து வந்த அந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறது. அப்போ சுறுசுறுப்பாவீங்க. அப்போ எதை செய்யணும்னு நினைச்சீங்க அன்னன்னைக்கு செய்யக்கூடிய அமைப்புகளை உருவாக்கிறோம். அப்போ என்ன, வேகம் எடுக்கும், துணிச்சல் அதிகமாகும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் இந்த மாதம் புதனும் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதனும் வக்ரமாகிறார். எப்போ வக்ரமாகிறார் அப்படின்னா 18/7/2025. அப்போ வக்ரம் ஆகும்போது என்னன்னா, எழுத்து சம்பந்தப்பட்ட இந்த ஐடி தகவல் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருப்பது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு சிறப்பு. தனம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார், ஸ்ட்ராங்கா உட்கார்ந்துருக்கார். ஆட்சி அப்படின்னா அதிகாரத்துடன் ஸ்ட்ராங்கா வில் பவரோட உட்கார்ந்துருக்கார். எங்க பாக்கியஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. அப்ப ரெண்டாம் அதிபதி வலுவு, அந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். தன காரக கிரகமான குருவும் ரெண்டாம் இடத்தை பார்க்குது. அப்புறம் என்ன பிரச்சனை? பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். பணப்புழக்கம் அப்படிங்கிறது இந்த மாதம் அட்டகாசமாக இருக்க போகுது. எங்கேயோ கொடுத்து வைத்திருந்த பணம் கூட ரிட்டர்ன் ஆயிரும். ஸோ உங்கள் பாக்கெட்டை நிரப்பக்கூடிய தன்மை. ஏன்னா சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரகன், குருங்கிறது பெரும் பணக்காரன். ஸோ அந்த இரண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் பொருளாதாரம் பணம் சார்ந்த விஷயத்தில் எந்த நெருக்கடியும் உங்களுக்கு வரப்போவது இல்லை. நன்றாக இருக்க போகிறது. நல்லா படிக்க போறீங்க. குடும்பமும் நன்றாக இருக்க போகிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் சிறப்பு பெறும். எல்லாரும் சேர்ந்து எதையாவது ஒன்று செய்யணுங்கிற எண்ணங்களை உருவாக்கும். அப்போ குடும்பத்தில் மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாதம்தான் இந்த ஜூலை மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு.
சுகஸ்தானம் எப்படி இருக்கும்? 4ஆம் அதிபதி, சுகத்தை குறிக்கக்கூடிய அந்த அதிபதி 10ஆம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்ப 10ஆம் இடத்தில் இருந்து கொண்டு 7ஆம் பார்வையாக அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார். தன் வீட்டை தானே பார்த்து வலுப்படுத்துகிறது. அப்ப சுகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம். அப்போ சுகஸ்தானத்தை வலுப்படுத்தும் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கைக்கு சிறப்பு அப்படின்னு அர்த்தம். அப்போ வீடு வாங்கணும்னு ஆசைப்படுகின்றவர்கள், அதற்கான என்ன ஓட்டத்தில் இருக்கின்றவர்கள், காசு வைத்து கொண்டு இந்த இடத்தை எந்த இடம் வாங்குவது என்று தெரியாமல் இருந்து கொண்டிருந்தவர்கள், இந்த லொக்கேஷன் தான் அப்படின்னு தெரியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ 4ஆம் அதிபதி வலுப்பெறுகிறது. சுக்கிரன் வீட்டுக்கு காரக கிரகமும் வலுப்பெறுகிறது. அப்போ என்ன நடக்கும்? வாங்க போறீங்கன்னு அர்த்தம். வாகனங்கள், நல்ல வாகனங்கள், ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா பாக்யஸ்தானத்தில் சுக்கிரன் வலிமையாக உட்கார்ந்திருக்கார். அப்போ வலிமையாக உட்கார்ந்து 3ஆம் இடத்தை பார்க்கும்போது உங்க முயற்சிகள் பலிதமாகும். அப்போ எதை வாங்கணும் எதை பண்ணணும்னு நினைத்து கொண்டு உங்க ஆழ்மனதில் இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப செயல்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. தாய் நன்றாக இருக்க போகிறது. தாய் வர்க்கம் ரீதியும் நன்றாக இருக்க போகிறது. தாய் கூட பிறந்தவர்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருந்தாலும், அவர்களுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம் இருந்தாலும் அதை கொஞ்சம் கவனித்து அது சரி செய்யக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு பெறும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 6ஆம் இடத்தை பார்க்குது குரு பகவான். 6ஆம் இடத்தை பார்க்கிறார். 6 என்பது வேலை, வேலை கொடுக்கும். வேலை இல்லாத இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக வேலை உண்டு. என 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தாலும், அந்த 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தாலும் நிச்சயமா வேலை உண்டு. வேலை தேடிக்கொண்டிருந்தவர்கள், அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள், அப்ளை பண்ணி இன்டர்வியூ பண்ணிட்டு எப்போ ரிசல்ட்டு அப்படின்னு காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த ஜூலை மாதம். அங்கே ராகு வேற உட்கார்ந்துருக்கார். அப்போ வெளிநாட்டு அமைப்புகளும் உண்டு, வெளிநாட்டு வேலை அமைப்புகளும் உங்களுக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். அதே சமயத்தில் வலி வேதனை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் போய் 12இல் மறைஞ்சிருக்கார். அப்போ 8க்குரியவன் 12ல போய் மறைஞ்சது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்கின்ற அமைப்புக்கேற்ப திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். என்ன அதிர்ஷ்ட? வேலை இல்லாதவனுக்கு திடீர்னு வேலை கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு திடீர்னு இடமாற்றம் கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிரும். உயர் பதவிகளும் கிடைக்கும். ஏன்னா அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷனை கொடுக்கக்கூடிய அந்த சூரியன் 10ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். 10ஆம் இடத்தில் சூரியன் இருந்தாலே அங்கே திக்பலம் பெறுகிறது. அப்போ சூரியன் வலிமை பெறுகிறது. அப்போ அதிகாரம் உண்டு, அட்மினிஸ்ட்ரேஷன் உண்டு, ப்ரொமோஷன் உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் குறிப்பாக அரசாங்கத்தில் இருக்கின்றவர்களுக்கு மாற்றலாகக்கூடிய தன்மை, சேஞ்சஸ், அதாவது state to central, central to state, அதாவது இந்த மாற்றங்கள் அந்த ஸ்டேட்டு சென்ட்ரல் சார்ந்த விஷயத்தில் எக்ஸாம் எழுதக்கூடிய எண்ணங்களை கொடுக்கும். அதாவது ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலைக்குத்தான் போகணுங்கிற அந்த உறுதித்தன்மையோடு இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த காலம், இந்த ஜூலை மாதம் ஒரு வெற்றிகரமான ஒரு மாதமாக அமையும். ஏன்னா பாக்யாதிபதி நல்லா இருக்கார், 10ஆம் அதிபதியும் லாபஸ்தானத்தில் இருக்கு. 10ஆம் இடத்தில் குரு பகவானும் சூரியனும் சிவராஜ யோகத்துடன் பலம் வாய்ந்து உட்கார்ந்திருக்கு. அப்போ நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது அப்படின்னு எடுத்துக்குவார். 7ஆம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருந்து அந்த 7ஆம் இடம்ங்கிற திருமண வாழ்க்கையில், அதாவது கண்டக சனின்னு சொல்லுவோம். 7ஆம் இடத்தில் சனி இருந்தான். அப்போ கண்டக சனியினால அந்த கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கருத்து வேறுபாடு, கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லேசான ஒரு குமுறல்கள் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இப்போ புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகளை உருவாக்கும். ஏன்னா சனி பகவான் வக்ரமடைய போகிறார். அப்போ 13/7/2025க்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மைங்கிறது இருக்குது. சமுதாயத்தின் மக்கள் மீது நன்மதிப்பையும் பெறக்கூடிய அமைப்பு, அதிகாரம், அரசியல் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். காதல் இருக்கின்றவர்கள் கூட காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தை தூண்டக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையும். ஏன்னா 5க்குரியவன் 7ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார், திருமணஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. காதல் காரகனான சுக்கிரனும் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கின்ற காரணத்தால காதலில் இருக்கின்றவர்கள், அதை சார்ந்த விஷயத்தில் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கேது 12ஆம் இடத்தில் இருக்கார். ஞானக்காரகன் என்று சொல்லக்கூடிய கேது 12ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால ஒரு சிலருக்கு ஆன்மீக எண்ணங்கள் நாட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் உருவாக்கும். வெளிநாடு வெளிமாநிலம், 8க்குரியவன் 12இல் இருக்கிறனால தூரதேச பிரயாணங்கள் செல்லக்கூடிய அமைப்புகள், டிராவல் அப்படிங்கிற அமைப்புக்கும் நல்லதாகவே இருக்கக்கூடிய அமைப்பு தான்.
நான்காம் அதிபதி 10இல் இருக்கிறதும் மூன்றாம் அதிபதி ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறதும் ஒரு கூடுதல் பலம். யாருக்கு கூடுதல் பலம் அப்படின்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்களுக்கு, ரியல் எஸ்டேட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் கணிசமான லாபங்கள், கணிசமான விற்பனை, ஸோ இது அத்தனையும் சிறப்பு பெறும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிக்கும் நல்லது நடக்கும், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பாட்டு, எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இந்த மாதம் பிரகாசமாக இருக்கிறது. அப்போ இந்த மாதம் எட்டுக்குரியவன் 12இல் இருக்கின்ற காரணத்தாலும் சூரியனும் குருவும் இணைந்து நான்காம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் இரண்டாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கிறதுனால தனம் நன்றாக கிடைக்கப் போகிறது. ஒரு நல்ல சிந்தனா சக்தி, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்கின்ற அறிவு சார்ந்த புலமை. ஏன்னா நார்மலாகவே இந்த கன்னிக்கு பார்த்தீங்கன்னா அறிவு, புத்திசாலித்தனம் சிறப்பு இருக்கும் அல்லவா, அதுவும் அது இந்த மாதம் சிறப்பு பெறும். ஒரு நல்ல டிசிஷன் மேக்கிங் எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. உங்க ராசிநாதன் வக்ரம் அடைகின்ற காரணத்தால புதன்கிழமை அன்றைக்கு பெருமாளை சென்று வழிபடுவது இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு உத்தமம். இப்ப சொன்னது ஒரு பொது பலன், ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது 2025ல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது? திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நிறைய வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்மளுடைய விதியில் அமைந்திருக்கு? அப்போ எதை எடுத்து படித்தால், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில், அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம்.
நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.